Hello Mr.Cringe, இன்னும் ஒரு முக்கியமான வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு சில கருத்துக்களை பற்றி பார்க்க போகிறோம். நாடு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் இந்த டித்வா புயலுக்கு பிறகு மீண்டு கொண்டு வருது. இந்த நேரத்தில் மிகவும் முக்கியமாக பார்க்கப்படுறது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ஒரு பேராசிரியர் ஒருவர் ஒரு தகவலை முன் வச்சிருக்கிறார். அதாவது இன்னும் சில நாட்களில் இலங்கைக்கு மாபெரும் ஒரு நிலநடுக்கம் ஒன்று ஏற்படுறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்லி அவர் ஒரு ஊடகத்துக்கு வெளியிட்ட ஒரு கருத்து ஒன்று எல்லாரையுமே அச்சத்துக்கு உள்ளாக்கி இருக்கு. டேய், இப்போ ஆண்டா நாங்கள் இதுல இருந்தே என்ன மீளையில இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் இந்த பிரச்சனை போக போகுது, இதுல இருந்து எங்களால் வெளியில வரையலாம் ஆக்குறாக்கு திருப்பவும் ஒரு நிலநடுக்கமா அது என்ன மாதிரி என்று சொல்லி விசாரிக்கும் போது இதுவரை இலங்கையை எதிர்கொள்ளாத அளவு நிலநடுக்கம் வர்றதுக்கு சந்தர்ப்பம் இருக்கா? ஏனென்று சொன்னால் ஏற்கனவே இந்த இந்திய தகவல்கள் இலங்கை தகவல் அதுகளுக்கு இடையில வந்து குறிப்பிட்ட சில நாட்களாகவே வந்து நிலநடுக்கங்கள் சிறிது சிறிதான அளவில் வந்து இடம்பெற்றிருக்கு. அது தொடர்ச்சியாக நான் இடம்பெற்றிருக்கா. அப்ப இந்த சிறிது சிறிதான நிலநடுக்கங்கள் தொடர்ச்சியாக இடம்பெறுவது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நிலநடுக்கத்தை ஏற்படுத்துவதற்குரிய ஒரு முக்கியமான காரணியாக இருக்கலாம். சில வேளைகளில் வந்து இன்னும் குறிப்பிட்ட ஒரு நாட்களில், குறிப்பிட்ட ஒரு சில நாட்களில் இலங்கை மிகப்பெரிய ஒரு நிலநடுக்கத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு முற்படலாம். இதற்கும் அலர்ட்டாக இருங்கன்னு சொல்லி இப்போ ஒரு 5-6 மணி நேரத்துக்கு முன்னே ஒரு தகவல் வந்து கிடைக்கப்பட்டிருக்கு. அதுதான் இப்போ எல்லாராலையும் பேசப்படுற ஒரு விஷயமா இருக்குது. இதை தாண்டி ஆறுதல் கொடுக்கும் முகமாக வந்து மழை வீழ்ச்சி இருக்கல்ல, ஏற்கனவே வந்து இந்த மழை வீழ்ச்சி பெய்து சரியாக வந்து மிகப்பெரிய அனர்த்தத்துக்குள்ளானதானே இன்னும் தொடரும் மழைகள் இருக்குது, கனமழையும் இருக்குன்னு சொல்லி தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த மழையால் வந்து அதிகளவு ஆபத்து இல்லை என்றாலும் மக்கள் அனர்த்தத்துக்கு முகம் கொடுக்குற மாதிரியே இருக்கு. ஏற்கனவே ஒரு உரிய ஒரு தயார்படுத்தல் இல்லாமல் ஒரு பிரச்சனையை சந்திச்சிட்டோம். இது மிகப்பெரிய பிரச்சனையாக இல்லாவிட்டாலும் நீங்கள் அதுக்கு முகம் கொடுக்குற ஒரு மென்டாலிட்டிக்கு வாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக இதில் என்ன பிரச்சனை என்று சொன்னால், எங்கிற மக்கள் இருக்கா, குறிப்பாக மலையக பிரதேசங்களில் வந்து இந்த மழை நின்றுட்டல்லோ, நின்றா பிறகும் அந்த தேங்கி இருக்கிற நீர்கள் வடிந்தோடுற ப்ரோசஸிங் இருக்குல்ல, நிலச்சரிவுகள் பதிவாகி கொண்டிருக்கு. அதாவது இதுக்கு முன்னும் நீங்கள் நியூஸ்களை பார்த்துருப்பீங்க, இந்த மலை வழிந்தோறுகின்ற செயற்பாடுகளும் போல அது இடையில இருக்கிற வெள்ளங்கள் தேங்கி இருக்கு தானே, ஒரே அடிச்சு கொண்டு கீழே வரும்போது நிலச்சரிவுகள் ஏற்படுற பிரச்சனையும் இருக்கு. இதுவரைக்கும் வந்து 481 பேரை கிட்ட தற்சமயம் கிடைக்கப்பட்ட தகவலின்படி 481 பேரை கிட்ட வந்து உயிர் சேதமாக இருக்கணும், அவையில் இறந்து போட்டினோம். இது மட்டும் இல்லாமல் வந்து கிட்டத்தட்ட 350 பேருக்கு மேலே இன்னும் காணையிலேருந்து தேடிக்கொண்டிருக்கிறாங்க.
12,000க்கு மேற்பட்ட வீடுகள் எங்கே இருக்குன்றே தெரியாம இல்லாம போயிருக்கு. பகுதி அளவில் வந்து 45,000 வீடுகளுக்கிட்ட பகுதி அளவில் வந்து சேதமாக போயிருக்கு. அப்போ இதுவரைக்கும் வந்து எங்கிற டிட்வா புயலில் இலங்கை எதிர்கொண்ட பிரச்சனைகள் இதுவாக இருக்கும் போது அந்த இலங்கை அழிய போவதா, இலங்கை ரெண்டா பிரிய போவதா, ஏற்கனவே வந்து ஒரு திரைப்பட நடிகர், நல்ல ஒரு பேர் உண்டு, அந்த பாம்பு புத்துக்க கைவிடுற அந்த ஜோக்கால ஃபேமஸானவர், பேர் வருதில்லை. அப்போ அவர் சொன்ன குறிப்பின்படி இலங்கை அழிய போவதா என்ற மாதிரி ஒரு கேள்வி ஒன்று கேட்க அவர் குறிப்பிட்ட விஷயம் 2024க்குரியது. நாங்கள் 2025ல தான் இந்த ஒரு விஷயத்தை நாங்கள் ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் இதுக்குரிய விளக்கங்கள் இப்போ ஒரு வருஷம் தள்ளி நடக்குதா என்ற ஒரு விஷயத்தில் எதற்கும் வந்து இந்த சித்தர்களுக்குரிய ஏடு இருக்குல்ல, அதை வாசிச்சு தான் அவர் அந்த இன்டர்வியூலேயே சொல்லி இருக்கிறேன்னு சொன்னால், எனக்கு நான் இது இந்த அனுபவம் என்னன்னு சொன்னால் ஒரு சில சித்தர்கள் எனக்கு வாசித்து சொன்ன விஷயங்கள்ல இருந்தால் அதை நான் வெளியில சொல்றேனே தவிர இதற்கு இது சம்பந்தமான விஷயங்கள் இல்லை, சித்தர்களில் இருக்கின்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தவர். அப்ப அதுவும் ஒரு பக்கம் கேள்வியா போய் கொண்டிருக்கு. அவர் சொன்னது சுனாமி அலை என்று சொல்லி. அப்ப நிலநடுக்கம் ஏற்பட இந்த இவர் இந்த பேராசிரியர் சொன்ன மாதிரி நிலநடுக்கம் ஏற்படும் போது சுனாமி வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கா என்று சொல்லியும் ஒரு சில விஷயங்கள் வந்து எல்லாரும் மனதிலையும் ஓடிக்கொண்டிருக்கு. அப்போ ஒவ்வொரு நியூஸ்களையும் வந்து நாங்கள் கேட்க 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 வந்து எங்க மனசுக்குள்ள ஒரு பீதி, ஒரு பயம் ஒன்று ஆட்டோமேட்டிக்காக கிரியேட் ஆகி கொண்டிருக்கு. ஓகே, இப்போ சில விஷயங்களை வந்து நாங்கள் எதிர்ப்பு கூற இயலாது, நடக்கிறது நடக்கட்டு நாங்கள் பார்த்துக்கொள்வோம் தைரியமாக செயல்படுறது தான் எங்களுக்கு ஒரே ஒரு ஆப்ஷனாக இருக்கும். இப்போ நியூஸுகளும் சரி, ஏற்பட்ட நியூஸ்கள் ஒவ்வொரு நியூஸ் வந்து ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லி கொண்டு போவார்கள். இருந்தாலும் வந்து இப்போ அதில் எல்லாமே நடக்க போகிறோன்னு இல்லை. இப்போ மழை வீழ்ச்சியும் வந்து இப்போ டிசம்பர் 25 மட்டும் மழை வீழ்ச்சி தொடர்ந்து இருக்குமென்று தான் சொல்லியிருக்கிறாங்க. பெரிய ஆபத்துக்குரிய பிரச்சனை இல்லை என்றாலும் அலர்ட்டாக இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நாங்கள் எப்போ என்ன நடக்கும் என்னதான் கணிச்சாலும் வந்து இயற்கையை வெல்ல யாரால முடியாதுன்ற ஒரு நியாயமான கருத்து ஒன்று இருக்கு. என்னதான் விஷயங்களை நாங்கள் கருத்து கணிப்பாக செயற்படுத்தி என்னதான் பக்குவமாக வச்சிருந்தாலும் இயற்கையை வெல்ல இயலாது, எல்லாருக்குமே தெரியும். ஸோ இருக்கிற வரைக்கும் எல்லாருக்கும் உதவி செஞ்சு முடிஞ்ச அளவு நாங்கள் களத்தில் இறங்கி மக்களோட மக்களாக நின்று உதவி திட்டங்களை செஞ்சு பயணிக்க வேண்டும். வருகின்ற பிரச்சனையை சரியோ தவறோ ஃபேஸ் பண்ணி பார்ப்போம் என்ற ஒரு மென்டாலிட்டிக்கு எல்லாருமே வர வேணும். ஏன்னா பாதிக்கப்பட்டிருக்கிறது குறிப்பிட்ட ஒரு இனமோ குறிப்பிட்ட ஒரு மதமோ குறிப்பிட்ட ஒரு இடமோ மட்டும் இல்லை, எல்லாருமே தான் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். ஓகே, வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் அடுத்த ஒரு வீடியோவில் நான் குறிப்பிடுறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வருங்க.